அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஆறு ஏழு எட்டுக்குள்ள திறன் கணக்கு பார்க்க போகிறோம். ஈரிலக்க எண்களை ஒப்பிடுதல் இயல் இரண்டு ரெண்டு புள்ளி மூணுல எண்களை ஏறுவரிசையிலும் இறங்கு வரிசையிலும் எழுதுக. கொடுக்கப்பட்ட நம்பரை நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஃபஸ்ட்டு ஏறு வரிசையில் எழுத போகிறோம், அடுத்து இறங்கு வரிசை. ஏறு வரிசை என்பது சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பரை எடுத்து எழுதணும். இறங்கு வரிசை என்றால் பெரிய நம்பர்லேருந்து சிறிய நம்பரை எடுத்து எழுதுறது தான் இறங்கு வரிசை. இப்போ அப்படி அந்த வரிசையில் கொடுக்கப்பட்ட கணக்குக்குள்ள நம்பரை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்? ஃபஸ்ட்டு ஏறு வரிசை சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு எடுத்து எழுத போகிறேன். சின்ன நம்பர் என்ன இருக்கிறதுலே சின்ன நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு, அதுதான் ஃபஸ்ட்டு எழுதிக்கிறேன். அதுக்கு அடுத்து உள்ள சிறிய நம்பரு முப்பத்தி ஏழு. அதுக்கு அடுத்து இருக்கிற பெரிய சின்ன நம்பர் என்னது? எழுபத்தி மூன்று. இதற்கு அடுத்த நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி இரண்டு. அப்புறம் கடைசியாக இருக்கிறவங்க இருக்கிறதுலே பெரிய நம்பர் எது? தொண்ணூற்றி ஒன்பது. அப்போ சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பரை நோக்கி எடுத்து எழுதுறது ஏறு வரிசை. இறங்கு வரிசைனா என்ன செய்யணும்? பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை எடுத்து எழுதணும். பெரிய நம்பர் இருக்கிறதுலே பெரிய நம்பர் தொண்ணூற்றி ஒன்பது. அடுத்து என்ன இருக்கு? எண்பத்தி இரண்டு. அதுக்கப்புறம் எழுபத்தி மூன்று. அதுக்கு பிறகு என்ன இருக்கு? முப்பத்தி ஏழு. கடைசியாக இருக்கிறது இருபத்தெட்டு. இருக்கிறதுலே மிக சிறிய நம்பரு. பெரிய நம்பர்லேருந்து சிறிய நம்பருக்கு எடுத்து எழுதினால் அது இறங்கு வரிசை. புரிஞ்சுங்களா?